Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் முப்பதாம் தேதியான இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளியான மிக முக்கியமான புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி த்ரில் வெற்றி. தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டம். பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகாக இரண்டாவது முறையாக உலகக்கோப்பை வென்ற இந்தியா. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வென்ற இந்திய அணிக்கு இருபது கோடி ரூபாய் பரிசுத் தொகை. இரண்டாவது இடம் பிடித்த தென்னாப்பிரிக்கா அணிக்கு பத்து புள்ளி நாற்பத்தாறு கோடி ரூபாய் பரிசுத் தொகை. இந்தியா உலகக்கோப்பையை வென்றதால் நாடு முழுவதும் ரசிகர்கள் கொண்டாட்டம். பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் ஆட்டம் பாட்டத்துடன் மகிழ்ச்சி. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வென்ற மகிழ்ச்சியில் இந்திய அணி வீரர்கள் ஆனந்த கண்ணீர். உணர்ச்சி வசப்பட்டு மைதானத்தில் கண்கலங்கிய இந்திய வீரர்கள். இந்திய அணிக்கு உலகக்கோப்பையை பெற்றுத்தந்த மூன்றாவது கேப்டன் கபில்தேவ், எம் எஸ் தோனி வரிசையில் ரோஹித் சர்மா இணைவு. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நாயகனாக பும்ரா அறிவிப்பு. உலகக்கோப்பையின் இறுதிப் போட்டியின் ஆட்ட நாயகனாக விராட் கோலி தேர்வு. சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டியிலிருந்து விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஓய்வு. இந்திய அணி உலகக்கோப்பையை வென்றதும் ஓய்வு அறிவிப்பு. நாடு முழுவதும் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் இன்று நள்ளிரவு முதல் அமல். எதிர்க்கட்சிகள், வழக்கறிஞர் என பல்வேறு தரப்பினர் கடும் எதிர்ப்பு. நீட் விவகாரத்தில் பிரதமர் மோடியின் மௌனத்தை கண்டித்து கேலி சித்திரம் வெளியிட்ட காங்கிரஸ். நீட் விவகாரத்தில் நீதி கேட்டு லட்சக்கணக்கான இளைஞர்கள் வீதியில் போராடுவதாக ராகுல் காந்தி வேதனை. இளநிலை நீட் மருத்துவ நுழைவுத் தேர்வுக்கான மறுதேர்வு முடிவுகள் இன்று வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையதளம் மூலம் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ள ஏற்பாடு. திருவாரூரில் நடைபெற்ற அரசு பணிக்கான தேர்வில் வினாத்தாள்களின் சீல் பிரிக்கப்பட்டு இருந்ததாக புகார். அறை கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தும் அலட்சியமாக நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டு. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு இரண்டு நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை. தமிழகத்தில் ஒரு வாரத்திற்கு மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். நீதிமன்றங்களை கோவில் என்று சொல்வது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் கருத்து. சென்னை சைதாப்பேட்டையில் சிறுவன் குடித்த மெட்ரோ குடிநீரில் எந்த ஒரு கலப்பும் இல்லை. இறப்புக்கான காரணம் பிரேத பரிசோதனைகள் தெரிய வரும் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் விளக்கம். தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் மதுபான இறக்குமதி செய்வதில் ஊழல் நடைபெற்று உள்ளதாக சிஏஜி அறிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான கணக்கு தணிக்கையில் பரபரப்பு குற்றச்சாட்டு. சென்னை மாத்தூர் அருகே பெட்ரோல் டேங்க் லாரிகளில் தொடர் பெட்ரோல் திருட்டில் ஈடுபட்ட கும்பல் கைது. பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பதினாலாயிரத்தி நானூறு லிட்டர் பெட்ரோலிய பொருட்கள் மற்றும் லாரி உள்ளிட்ட வாகனங்கள் பறிமுதல். தமிழக பள்ளி கல்வித்துறை இயக்குநராக கண்ணப்பன் நியமனம். தொடக்க கல்வி இயக்குநராக சேதுராமவர்மனை நியமித்தது அரசு உத்தரவு. விருதுநகரில் நான்கு பேர் உயிரிழப்புக்கு காரணமான பட்டாசு ஆலையின் உரிமம் ரத்து. விபத்து தொடர்பான பட்டாசு ஆலை உரிமையாளர் கைது. ஈரோடு மாவட்டம் தடப்பள்ளி வாய்க்காலில் கரையில் கொட்டப்பட்ட பிளாஸ்டிக் கழிவுகள். நகராட்சி வாகனத்தை சிறைபிடித்து கொட்டிய குப்பைகளை மீண்டும் வாகனத்தில் ஏற்றி அனுப்பிய விவசாயி. தென்காசி அருகே மருந்தகத்தில் தடை செய்யப்பட்ட மருந்துகள் விற்பனை. மருந்தகத்திற்கு அதிரடியாக சீல் வைத்த மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள். டெல்லி மெட்ரோ ரயிலில் நேற்று ஒரே நாளில் அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் பயணம். வெள்ளத்தால் சாலை போக்குவரத்து முடங்கியதால் மெட்ரோ ரயிலை நாடிய பயணிகள்.
இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறுரூவா எண்பத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அதிகரித்து ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பதுக்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை தொண்ணூற்றி நாலு ரூபா ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.